திருப்பத்தூரிலே அருளாட்சி செய்து கொண்டிருக்கும் அருள்மிகு முத்துமா பூமாயம்மன் பூச்சி. ஐயா வாகனம் முன்னாடி போயிருங்க, வாகனம் முன்னாடி போயிருங்க. நேரத்துல நிறைய இடத்துல ஆளுங்க விழுந்துட்டாங்க. தயவு செய்து கவனம் கவனம். விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துள்ள காவல்துறைக்கு அன்பான வேண்டுகோள், காவல்துறை அதிகாரிகளுக்கு அன்பான வேண்டுகோள். அங்க கிழக்கிருந்து வர்ற வாகனத்தை எல்லா வண்டியும் நிறுத்திடுங்க சார். இருசக்கர வாகனம் எந்த வண்டியும் வரக்கூடாது, அங்கிருந்து யாரும் வரக்கூடாது. காவல்துறைக்கு எங்கள் பணிவான அன்பான வேண்டுகோள். அங்கிருந்து வாகனத்தை அப்படியே நிப்பாட்டிருங்க, இடையில போகக்கூடாது. இவ்வளவு நேரம் என்ன பண்ணாங்க? ஒரு மணி நேரம் நாங்க கத்திக்கிட்டு இருக்கோம். அந்த ஒளிபரப்பு செய்யக்கூடிய தொலைக்காட்சி முன்னாடி வந்துருங்க. உலகம் பூரா பரப்பக்கூடிய தொலைக்காட்சி கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க. ஐயா பைக்கு யாரு அங்க நிக்கிறது? அண்ணே அந்த பைக் யாருண்ணே? அண்ணே கை நீட்டுல என்ன வாங்கண்ணே, முன்னாடி வாங்கண்ணே. கத்துறவங்க கேளுங்கண்ணே. நேற்று இங்கிருந்து 2-3 பேர் அடிபட்டாங்க. நட்டார் 3 பந்து துவங்கி விட்டது. ஓடி வரணும் விழுந்தாதீங்க ஐயா, ஐயா ஓடி வரணும் விழுந்தாதீங்க.
போட்டு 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 லைட்டாக போட்டு. சென்ட்ரா சென்ட்ரா ஓட்டு சென்ட்ரா.
கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக காரை முன்னாள் ஒன்றியங்களை வேன்பா. இந்த கருப்பு சட்டை யாரு வேன் இருக்காரு? இந்த கருப்பு சட்டானே ஓரத்துல போட்டது தம்பி. வேன் மேல போட்டு என்ன போட்டுறியா? அது என்னப்பா லைன் விட்டு அனுப்பி விட்டுறியா? தம்பி இந்த பைக் யாரும் தூர எங்க வேனுக்கு முன்னாடி யாரும் வரக்கூடாது.
ஸ்பீடு பிரேக்கருக்கு ஓட்டுங்கப்பா. இது வேணாம், அங்கே போய் ஸ்லோ பண்ணி விடாதீங்க.
ஏன் தம்பி பேச்சு குத்துறாரு என்ன பண்ற? போட்டல யாரு பாருங்க ஸ்கூட்டி எல்லாம் போடுப்பா. ஒன்று இல்லை இரண்டு ஆறு வடியால் ஏன் மெதுவாக அடே என்ன இப்படி ஓட்டுற?
அதான் அதான்.
அட என்னப்பா அது? முதல் பரிசு பெறுவதற்கு திருப்பத்தூர் முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் திரு காரிரா செய்யல் அவரது முதலாவதாக, இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிகுமார் தேவரம்பன் ஜெயந்தி ராமநாதன், மூன்றாவதாக தானிப்பட்டி ராமாயப்ப நினைவாக விக்கி, நான்காவது பரிசு பெறுவதற்கு புலிமலைப்பட்டி முனிசாமியா, ஒய்எஸ் கொண்ட நாட்டரசன் கோட்டையா, குண்டேந்தல்பட்டி சுப்புத்தேவர் நினைவாக பவ தாரணியா, திருப்பத்தூர் முருகன் பெரிய கேகேப்பட்டி கணேசா. ஆறு வடியால் ஆறு வடியா ஜெயக்குமாரா. ஒன்று இல்லை இரண்டு இல்லை ஆறு வடியால். தம்பி போய் போய் போடு.
போடு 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 போடு. ஆத்தாடி போச்சுடா, எல்லாம் அடிவிட்டு போச்சுடா. ஒன்றல்ல இரண்டல்ல ஆறு வழியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் தானிப்பட்டி ராமாயம்மாள் நினைவாக விக்கிய ரிப்போர்ட் முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். மூன்றாவதாக திருப்பத்தூர் முன்னாள் ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் காரைரா செல்வியார். நான்காவதாக குன்றத்தூர்பட்டி சுப்புத்தேவர் நினைவாக பகல் அருமையா, திருமலைப்பட்டி முனிசாமியா, திருப்பத்தூர் முருகன் சேர்வையா, கேகேப்பட்டி கணேசா. அப்படி அப்போ பைக் வந்துருங்க. வேணுமே போட்டு டிரைவரப்ப நீங்க வண்டி ஓட்டுறது சரியில்லை, கொஞ்சம் அனுசரிச்சு போகுது. ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு பந்தயத்தில் 6 வண்டிகள்.
இறங்க போட்டோம்.
முதல் பரிசு பெறுவதற்கு போடுதா மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா? கூட்டுதல் சாத்தியாத்திரம் பைக் வரட்டும். ஒன்றல்ல இரண்டல்ல 6 வண்டிகள். முதலாவது மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமாரா, தானிப்பட்டி ராமாயம்மாள் நினைவாக விக்கியா, சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக திருப்பத்தூர் முன்னாள் ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் காரையார் செல்வியர். நான்காவதாக புலிமலைப்பட்டி முனிசாமி. ஐந்தாவதாக குண்டேஸ்வரப்பட்டி பவதாரி நினைவாக சுப்பு தேவர். ஆறாவதாக திருப்பத்தூரை சேர்ந்த முருகன் சேர்வு, தேனி மாவட்டம் கேகேப்பட்டி கணிய. 6 வண்டிகள் தெரியாதா தம்பி? இந்த பைக்கு கூட்டில யாரும் காரியம் இல்லையா? வாயா சும்மா அர்த்தம் அப்புறம் திட்ட முடியாது.
ஸ்பீட் பிரேக் போகாம.
நேற்று சாயங்காலமே சரக்கு போட்டு உள்ள வந்து சொல்ல சொன்னா வாயா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் தானிப்பட்டி ராமாயண நினைவாக விக்கிய. இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் தேவரப்பர் ஜே பி ராமநாதன். இந்த மாபெரும் மாட்டு வண்டி எளிய பந்தயத்திற்கு தொடர்ந்து முதல் பரிசு வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற போடுமே தொழிலதிபர் ஏ.டி. நாகராஜன் அவர்களுக்கு பந்தய கமிட்டியாளர் சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கம். தொடர்ந்து 32 ஆண்டு காலமாக முதல் பரிசு வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற முன்னாள் ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் திருமதி கஸ்தூரி நாகராஜன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கம். தம்பி இந்த பைக் யாரு? அப்புறம் சுத்தி பிடிவேன். மரியாதை சொன்னா கேளு. அப்புறம் தோட்டத்துக்கு வேலை திங்கிறியான்னு கேட்கிற பாரு சார் கோயில் முன்னாடி நேர்மையாப்பா.
மெதுவா மெதுவா மெதுவா.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் தானிப்பட்டி ராமாயண நினைவாக விக்கு. இரண்டாவதாக தேவரம்பூர் ஜே பி ராமநாதன், அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். மூன்றாவதாக திருப்பத்தூர் முன்னாள் ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் காரூரா பெரிய நினைவாக தமிழ்வானார். நான்காவதாக புலிமலைப்பட்டி முனிசாமி நாட்டரசங்கோட்டை வெளியேற்றுள்ளார். ஐந்தாவதாக மூணு குற்றேஸ்வரப்பட்டி சுப்பத்தியார் நினைவாக பவதாரி. ஆறாவதாக மூன்று திருப்பத்தூர் முருகன் சேர்வார்.
ஓட்டம்
கேகேப்பட்டி கனியா. 6 வண்டிகள் தனியாக. தம்பி பைக் வாப்பா, பைக் வாப்பா, பைக் வாப்பா,
போட்டோம் போட்டோம். கொஞ்சம் தூரம் போட்டோம்.
பைக் வாப்பா.
விடுவோமா?
தம்பி வீடியோ பைக் வந்துடும், மாடு உள்ள வந்துடுவா.
சரி. ஆ வைங்க, லெஃப்டில் வைங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் தானிப்பட்டி ராமாயண நினைவாக விக்கியா.
போட்டு லைட்டாக போட்டு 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 அந்த அட்வான்ஸ். ம் ஆ கண்ணு தெரியாம காதில் போனது வாசி போ ஆச்சு. மெதா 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 பாட்டு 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 மெதா போய் மெதா போய் போட்டு விடுங்க போட்டு விடுங்க போட்டு விடுங்க. மாடு எங்கே இங்கே பாட்டு போட்டு போட்டு நீங்கள் திருப்பி அங்கே வேறு வந்துச்சு. ஹே பாட்டுங்க அப்படின்னு பாட்டுங்க. ஆ போச்சுங்க. போட்டேன் போட்டேன் போட்டு போட்டேன். ம் போகலாம் முன்னாடி. போட்டு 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 போட்டேன் லைட்டாக போட்டேன்.
மூன்றாவதாக திருமலை நாட்டரசங்கோட்டை ஒய்எஸ் பில்டார். 3 வண்டிகள் தனியாக. நான்காவதாக முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் தானிப்பட்டி ராமாயம்மா நினைவாக விக்கியோடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு திருப்பத்தூர் முன்னாள் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய செயலாளர் காரை ரா செலியா நினைவாக தமிழ் வானார். மூன்றாவதாக பொறிமலைப்பட்டி முனிசாமி நாட்டரசங்கோட்டை ஒய்எஸ் பிள்ளார். 3 வண்டிகள் தனியாக.
மெதுவா மெதுவா.
நான்காவது பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் தேவரம்பூர் ஜே பி ராமநாதன். ஐந்தாவதாக குண்டேந்தல்பட்டி சுப்புத்தேவர் நினைவாக பவதாரணி. ஆறாவதாக திருப்பத்தூர் முருகன் சேர்வார் கேகேப்பட்டி கணியா. பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க, வீரத்துக்கு வாயா தம்பி வீரத்துக்கு வந்துரு, உள்ள போயாலடி கொஞ்சம் கேப்பில் வந்து எடுங்கப்பா.
போட்டு லைட்டாக போட்டு, லைட்டாக போட்டு, லைட்டாக போட்டு.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பூமாயம்மனுடைய பூச்சொரிதல் விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு பந்தயத்திலே 6 வண்டியார். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் தானிப்பட்டி சேர்ந்த ராமாயம்மாள் நினைவாக விக்கியுடைய மாடு முதலாவதா ஓட்டி வருகின்ற சாமி சாமி கண்ண. இரண்டாவதா திருப்பத்தூர் முன்னாள் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய செயலாளர் தெய்வ திரு சாரதி பெரிய நினைவாக தமிழ் வானான். ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரா.
ஆ விடுங்க.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புலிமலைப்பட்டி முனிசாமி நாட்டார் சங்கோட்டை வைத்தியர் பிள்ளார். ஓட்டி வருகின்ற சாரதி திரு வேன்புதா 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 போ.
ம் போட்டேன்
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் தானிப்பட்டி ராமாயம்மாள் நினைவாக
போட்டேன். லைட்டாக விடுங்க, லெஃப்ட்டில் விடுங்க, லெஃப்ட்டில் லெஃப்ட்டில் இருங்க, லெஃப்ட்டில். ம்.
ம்.
முதல் பரிசு பெறுவதற்கு
போட்டு போட்டு அங்கிட்டு வச்சுங்க.
தம்பி தண்ணி கொடுக்க கூடாது. தம்பி யாரு தண்ணி கொடுத்துறாத, தண்ணி கொடுத்துறாத. அந்த ஊத்திட்டாடா சாமி கண்ணுக்கு 1000 போச்சு. தூக்கி போட்டு
மெதுவா, மெதுவா.
ஏண்டா
ஆ போட்டு.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் முன்னாள் ஒன்றிய திமுகவினுடைய செயலாளர் பொறுமை பொறுமை தெய்வ காரை செலியார் நினைவாக சே தமிழ் நம்பிய.
இல்லை அமௌண்ட் பக்கத்தில்.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தானிப்பட்டி ராமாயம்மாள் நினைவாக விக்கிய. 2 வண்டிகள் தனியாக. தம்பி பெரிய பைக்கு கொஞ்சம் அட்வான்ஸா வந்துருங்க. 6 வண்டிகளிலே 2 வண்டிகள் தனியாக. எப்ப மாடு இடது பக்கம் ஏறிட்ட சந்திரா, இடது பக்கம் மாட்டை கொண்டாயா, வலது பக்கம் பஸ் வந்துச்சுன்னா அடி எடுப்பு. இடது பக்கம் வாயா மாடு இடது பக்கம். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் முன்னாள் ஒன்றிய திமுகவினுடைய செயலாளர் தெய்வ திரு காரிரா செழியன் அவரது புதல்வர் சி தமிழ் நம்பிய. ஓட்டி வருகிற சாரதி சந்திரா. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் தானிப்பட்டி ராமாயம்மா நினைவாக விக்கிய.
லைட்டாக ஓட்டு.
ஓட்டி வருகிற சாரதி சாமி கண்ணா. 2 வண்டிகள் தனியாக. போடுமே போடுமே போடுமே. திருப்பத்தூர் பூமாரியம்மனுடைய பூத்திருவிழாவை முன்னிட்டு 38ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார். பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 6 வண்டியார். 6 வண்டிகளிலே 2 வண்டிகள் தனியாக.
மெதா மெதா.
அது வலது பக்கமே போதும். நீ போயா பைக் முன்னாடி போயா, வேணும் போக வேணாம், நீ பைக் போகல போ. முதல் பரிசை பெறுவதற்கு ஒன்றிய திமுகவுடைய செயலாளர் காரிரா செலியார் நினைவாக சி தமிழ் நம்பி. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் தானிப்பட்டி ராமாயம்மாள் நினைவாக விக்கிய. 2 வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு சந்திரனா சாமி கண்ணா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு சந்திரனா சாமி கண்ணா. வேணும் மெதுவா மெதுவா, நம்ம தான் கூட்டி போகணும். டிரைவருன்னு மைக்கு சத்தத்திலேயே வரணும் மாடு. ஜேசிபி டிரைவர் அடுத்து விட்டுற வேண்டியதா. முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் முன்னாள் ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் காரிரா செலியார். போடுமே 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 போடுமே. இரண்டாவதாக தானிப்பட்டி ராமாயம்மாள் நினைவாக விக்கிய. 2 வடிகள் தனியாக. தம்பி வெடிய பைக் வா, வெடிய பைக் வா, ஓட்டாளி சத்தம் போடாது போடுப்பா. முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் முன்னாள் ஒன்றிய திமுகவினுடைய செயலாளர் காரிரா செழியன் அவருடைய மறுப்பு முதலாவதாக. அதை ஓட்டி வருகிற சாரதி சந்திரன். இரண்டாவதாக அதே சிவகங்கை மாவட்டம் தானிப்பட்டி ராமாயம்மா நினைவாக விக்கி. அதை ஓட்டி வருகின்ற சாரதி சாமி கண்ணா. 6 வண்டிகளிலே 2 வண்டிகள் கடுமையான போராட்டம் நடைபெற இருக்கு. சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே இதுவரை 17 ஓடியா. கொஞ்சம் மெதுவா போட்டும், புல்லட்டை கொஞ்சம் வேகமா போட்டும். போட்டு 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 போட்டு. முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் போட்டு போட்டு வேண்படுப்பா. சிவகங்கை மாவட்டம் தானிப்பட்டி ரமாயமானா காரைரா செலியனா.
போட்டியா ஏயா போடு.
கடுமையான போராட்டம்.
முதல் பரிசை பெறுவதற்கு திருப்பத்தூர் முன்னாள் ஒன்றிய திமுகவினுடைய செயலாளர் காரிரா செலியா நினைவாக சி தமிழ் நம்பிய ஓட்டி வருகிற சாரதி சந்திரார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தானிப்பட்டி ராமாயம்மாள் நினைவாக விக்கிய ஓட்டி வருகிற சாரதி சாமி கண்ண. தம்பி பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க. நம்ம மாவட்டத்துல தான் பந்தயம் எப்படி சைக்கிள்ல வந்துகிட்டு இருக்கீங்க, பெரியதா இருக்கும். முதல் பரிசை பெறுவதற்கு சந்திரனா சாமி கண்ணா. முதல் பரிசை பெறுவதற்கு திருப்பத்தூர் முன்னாள் ஒன்றிய திமுகவினுடைய செயலாளர் தெய்வ திரு காரிதா செழிய நினைவாக ஸ்ரீ தமிழ் நம்பிய ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் தானிப்பட்டி ராமாயம்மாள் நினைவாக விக்கிய இரண்டு வண்டிகள் தனியாக, இரண்டு வண்டிகள் தனியாக. முதல் பரிசை பெறுவதற்கு சந்திரனா சாமி கண்ணா. மீண்டும் முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் முன்னாள் ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் தெய்வ திரு காரிரா செலியார் நினைவாக நம்பிய.
போட்டு ரைட்டாக போட்டு
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தானிப்பட்டி ராமாயம்மாள் நினைவாக விக்கிய இரண்டு வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு கே கே பட்டி சந்திரனா சாமி கண்ணா கடுமையான போராட்டம். கே கே பட்டி சந்திரனா பண்ணைபுரம் சாமி கண்ணா கடுமையான போராட்டம். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பூமாயம்மனுடைய பூச்சொரிதல் விழாவை முன்னிட்டு 38ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு வண்டி பந்தயம். பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே 6 வண்டிகள். போடுப்பு வேன் போடுப்பு வேன் போடுப்பு வேன் போடுப்பு. முதல் பரிசு அப்படியே போனேன், அப்படியே போனேன், அப்படியே போனேன், அப்படியே போனேன். முதல் பரிசை பெறுவதற்கு திருப்பத்தூர் முன்னாள் ஒன்றிய திமுகவினுடைய செயலாளர் தெய்வ திரு காரியா பெரிய நினைவாக தமிழ் நம்பிய.
போயிட்டு வந்துடலாமா?
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு தானிப்பட்டி ராமாயம்மாள் நினைவாக விக்கிய இரண்டு வண்டிகள் தனியாக.
போய் என்ன போட்டு பாலத்தில் விடுவோம். இல்லை இல்லை முன்னாடியே விட்ருங்க. இல்லை ஓட்டுறேன் ஓட்டுறேன் ஓட்டுறாங்க.
உள்ளாட்டி ரெண்டு உள்ளாட்டி வண்டியில இருக்கீங்க. ரயில்ல மாடு வரும்போது ரெண்டு உள்ளாட்டி வண்டியில இருக்கீங்கப்பா. வேன் போடுப்பா, வேன் போடுப்பா, வேன் போடுப்பா, வேன் போடுப்பா, வேன் போடுப்பா, வேன் போடுப்பா. மீண்டும் முதலாவதாக திருப்பத்தூர் முன்னாள் ஒன்றிய திமுகவினுடைய செயலாளர் காரிரா செழிய நினைவாக வி தமிழ் நம்பிய.
ஆ விடுங்க, ரைட்டு ரைட்டில் இருங்க.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தானிப்பட்டி
ம்.
இரண்டாவதாக திருப்பத்தூர் முன்னாள் ஒன்றிய திமுக செயலாளர் காரைதா செலியார் நினைவாக சி தமிழ் நம்பி. இரண்டு வண்டிகள் தனியாக. வேண்பதுவா வேண்பதுவா வேண்பதுவா, நம்ம தான் கூட்டி போனோம். குண்டு பையன் பைக் வரட்டும், குண்டு பையன் பைக் வரட்டும். முதல் பரிசை பெறுவதற்கு தானி பட்டியா காரையூரா, ராணி பட்டியா காரையூரா, தானி பட்டியா காரையூரா?
போட்டோம்.
போடுபா. முதல் பரிசை பெறுவதற்கு இந்த மாபெரும் மாட்டு வண்டி பந்தயத்துக்கு 38 ஆண்டுகாலமாக தொடர்ந்து முதல் பரிசு வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற முன்னாள் திருப்பத்தூர் ஒன்றியத்தினுடைய முன்னாள் பெருந்தலைவர் திருமதி கஸ்தூரி நாகராஜன் அவர்களுக்கு பந்தய கமிட்டியாளர் சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கம். போடுபா போடுபா. பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திற்கு தொடர்ந்து 38 ஆண்டுகாலமாக முதல் பரிசு வழங்கிக் கொண்டிருக்கின்ற முன்னாள் ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் திருமதி கஸ்தூரி நாகராஜன் அவர்களுக்கு பந்தய கமிட்டியாளர் சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உத்தாய்க்கிறார். ஏன் மதுவா தம்பி பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க. முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் தானிப்பட்டி ராமாயம்மாள் நினைவாக விக்கிய. போட்டுமே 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 தம்பி, அந்த பைக் யாரு? வாங்க தம்பி, சைடுல ஒரு பைக் யாரியா? ஏய் அட வந்து வைங்க. முதல் பரிசு பெறுவதற்கு தானிப்பட்டி ராமாயம்மாள் நினைவாக விக்கிய. தம்பி அந்த பைக் யாரு சொல்ல கால் வைக்கிறா? வாயா. முதல் பரிசு பெறுவதற்கு தானிப்பட்டி ராமாயம்மாள் நினைவாக விக்கிய. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு திருப்பத்தூர் முன்னாள் ஒன்றிய திமுகவினுடைய செயலாளர் காரிரா செலியா நினைவாக சி தமிழ் நம்பி. சாமி கண்ண, சாமி கண்ணா, இந்த மாடு இங்கே ஓடி இருக்கு. ஓட்டாளி கவனா, இந்த மாடு இந்த எல்லையில் ஓடி இருக்கு, கவனா. முதல் பரிசு பெறுவதற்கு தானிப்பட்டி ராமாயம்மாள் நினைவாக விக்கிய. ஓட்டி வருகின்ற சாரதி சாமி கண்ணா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு திருப்பத்தூர் முன்னாள் ஒன்றிய திமுக செயலாளர் தெய்வத்துறை காரைரா செலிய நினைவாக நம்பிய. வேண்முதுவா சந்திர சந்திர ஓ மாடு இங்கே ஓடி இருக்கு நாவுயா. அந்த எல்லையில் அவுத்திருக்கு மாடு. போடுப்பா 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 போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் தானிப்பட்டி ரமாயம்மாள். போடுப்பா. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு தானிப்பட்டி ரமாயம்மாள். முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு தானிப்பட்டி ரமாயம்மாள் நினைவாக விக்கிய. தம்பி பைக் வாங்க தம்பி, பைக் வாங்க தம்பி. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு தானிப்பட்டி ரமாயம்மாள் நினைவாக விக்கிய.
ஆ, ஏறுங்க. ஒன்று போய்ட்டுருவோம். ரெண்டு ரெண்டு ரெண்டு.
இரண்டாவதாக திருப்பத்தூர் முன்னாள் ஒன்றிய திமுகவினுடைய செயலாளர் தெய்வ திரு காரைதா செலிய நினைவாக சி தமிழ் நம்பிய. இரண்டு வண்டிகள் தனியாக. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் தானிப்பட்டி ராமாயம்மாள் நினைவாக விக்கிய.
போட்டோம் போட்டு போட்டு.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு திருப்பத்தூர் முன்னாள் ஒன்றிய திமுகவினுடைய செயலாளர் காரைதா செலிய நினைவாக சி தமிழ் நம்பிய. இரண்டு வண்டிகள் தனியாக. 6 வண்டிகளிலே 2 வண்டிகள் தனியாக. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு
போட்டு லைட்டாக போட்டு, லைட்டாக போட்டு, லைட்டாக
முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் தானிப்பட்டி ராமாயம்மாள் நினைவாக விக்கிய முதலாவதாக.
ஆ போட்டு முன்னாடி போயினே அண்ணே, முன்னாடி போனேன்.
அதை ஓட்டி வருகிற சாரதி சாமி கண்ணு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தம்பி ஒரே இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் முன்னாள் ஒன்றிய திமுகவினுடைய செயலாளர் தெய்வ திரு காரிரா செழிய நினைவாக சி தமிழ் நம்பிய. போட்டு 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 தம்பி வீட்டுக்கு வாங்க, வீட்டுக்கு வாங்க, கொஞ்சம் வாங்க. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் தானிப்பட்டி ராமாயம்மாள் நினைவாக விக்கிய ஓட்டி வருகிற சாதி சாமி கண்ண.
போட்டேன்
அப்படியே போனே, அப்படியே போனேன். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு திருப்பத்தூர் முன்னாள் ஒன்றிய திமுகவினுடைய செயலாளர் தெய்வ திரு காரிரா செழியா நினைவாக சி தமிழ் நம்பிய. இரண்டு வண்டிகள் தனியாக போடுமே போடுமே போடுமே. இந்த பின்னாடி வர மஞ்சள் சட்டா அண்ணே வாணி, முன்னாடி வாணி. அதை என்னன்னே இப்படி பண்றிய? திருப்பத்தூர் பூமாரியம்மன் பூச்சொரிதல் விழாவை முன்னிட்டு 38ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்க பெரிய மாட்டு வண்டி பந்தயம். போடுமே போடுமே போடுமே. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் தானிப்பட்டியை சேர்ந்த ராமாயம்மன் நினைவாக விக்கியோடு மாடு முதலாவதாக. அதை ஓட்டி வருகிற சாரதி சாமி கண்ணு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு திருப்பத்தூர் முன்னாள் ஒன்றிய திமுகவினுடைய செயலாளர் தெய்வ திரு காரிரா செழிய நினைவாக சி தமிழ் நம்பிய. இரண்டு வண்டிகள் தனியாக. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பூமாரியம்மன் பூச்சொரிதல் விழாவை முன்னிட்டு 38ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு வண்டி பந்தயம்.
போட்டேன், லைட்டாக போட்டேன்.
பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் தானிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திட தானிப்பட்டி சேர்ந்த ராமாயம்மாள் நினைவாக விக்கியோடு மாடு முதலாவதாக தனியா.
வண்டி நிப்பாட்டிருக்காங்களா உள்ள? அந்த சந்துக்குள்ளே போக முடிஞ்சா அப்படியே அங்கனக்குள்ள நிப்பாட்டிருக்கேன்.
இரண்டாவதாக திரு முன்னாள் ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் காரிரா செலியா நினைவாக சி தமிழ் நம்பிக்கை. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் தானிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திட தானிப்பட்டி சேர்ந்த ராமாயம்மா நினைவாக விக்கியோடைய மாடு முதலாவதாக தனியா. வேன்மதுவா வேன்மதுவா.
மெதுவா மெதுவா மெதுவா.
முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் தானிப்பட்டி ராமாயம்மா நினைவாக விக்கியோடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருகிற சாரதி சாமி கண்ணு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு அண்ணே அந்த பைக் வந்து ஊராப்பட்ட ஒரு வந்து முதலில் கொடி எடுத்து முதலாவதாக அப்படியே லெப்ட் வர கிடைக்கிறேன்.
பார்த்து கொஞ்சம் சூப்பராக போகணும்.
சிவகங்கை மாவட்டம் தானிப்பட்டி
ஒழுங்கா தாண்டுங்க, ஒழுங்கா தாண்டுங்க.
போட்டு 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 போட்டு.
மாடு யாரும் பிடிச்சிடாதீங்க, அழுத்துறாதீங்க.
தானிப்பட்டி ராமாயம்மா நினைவாக.
ரெண்டாவது மாடு வருது.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் முன்னாள் ஒன்றிய திமுகவினுடைய செயலாளர் தெய்வ திரு காரைவா செழிய நினைவாசி தமிழ் நம்பிய.
ஒரு 70 தாண்டி விட்டேன், 70 தாண்டி விட்டேன். இன்னும் 70 இருக்கு, போங்க.
இங்க இருக்கு இல்லையா?
மூணாம் மாடு வந்துருச்சு, மூணாம் மாடு வந்துருச்சு.
கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவதாக மதுரை மாவட்ட பெருமலைப்பட்டி முனுசாமி நாட்டரசன் கோட்டை ஒய்எஸ் பில்டா. கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவது பெறுவதற்கு பெருமலைப்பட்டி முனுசாமி நாட்டரசன் கோட்டை.
தள்ளுங்க, தள்ளுங்க, தள்ளுங்க. வண்டி அடி விட்டு போகுதாம.